தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன புதிய பாடல்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோ போட நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ தமிழகத்தில் உள்ள ரேஷன் கார்டுகளுக்கு புழுங்கல் அரிசி, பச்சரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை, பாமாயில் போன்றவை வழங்கப்படுகின்றன. இதில் கோதுமை மட்டும் 2 மாதத்திற்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவது அரசின் பரிசீலனையில் இருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து சமீபத்தில் கூறியிருந்தார். முதற்கட்டமாக கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் முதற்கட்டமாக வழங்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார். இதற்கு பரிசீலனையில் அரசு வந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து அறிவிச்சிருந்தார். அவர் சொல்லியிருந்தார், பரிசீலனை அரசுக்கிட்ட வந்து பரிசீலனை வந்து ஈடுபட்டு உள்ளது. ஸோ விரைவில் வந்து அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் சந்தையில் தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைவதை தடுக்கவும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் 1 லிட்டர் பாமாயிலுக்கு பதிலாக அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வழங்கலாம் என்று முடிவு செய்துள்ள தமிழக அரசு அது குறித்து ரேஷன் கார்டுகளுக்கு கருத்து கேட்டறிய உத்தரவிட்டுள்ளது. ஸோ பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்குவது குறித்து வந்து ஒரு கருத்து கேட்பு வந்து நடக்க போகுது அப்படின்னு தமிழக அரசு சார்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்துச்சுன்னா, ஸோ இதை பற்றின அப்டேட்ஸ்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ போடுவோம். ஸோ வீடியோ ஒன்று வந்துச்சுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for support.